அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு புதையல் கிடைக்கும் அடுத்த 7 நாட்கள் 14/9/2025 தேதி முடிவதற்குள் அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கு சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீனராசினியர்களுக்கு இந்த அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்ம ராசியில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5இல் சுக்கிரனும் ராசிக்கு 4இல் ராசிநாதன் குருவும் இருக்கிறார்கள். தன குடும்பாதிபதி செவ்வாய் 7இல் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு கேந்திரத்தில் அமர்ந்திருப்பதால் அவர் நற்பலன்களை இப்போதைக்கு செய்ய முடியாது என்றாலும் ராசியை கைவிட மாட்டாருங்க. அதோடு அவருடைய பார்வை அஷ்டமஸ்தானத்திலும் கர்மஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் விழுவதால சிற்சில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 6இல் சூரியன் ஆட்சி பெற்று இருப்பது அரசாங்க உதவிகளை பெற்றுத்தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற செய்யும். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 5இல் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தற்போது நீங்கள் பார்த்து வரும் ஆடை ஆபரண தொழில், உணவு தொழில், வாகன தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டுமில்லாமல் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் மீனராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக குடும்ப சூழ்நிலையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. அது மட்டுமில்லாமல் கணவன் மனைவி உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை தடைகளும் தாமதங்களும் இருக்குங்க.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவ செலவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. குடும்ப உறவுகள்ல தப்பான பேச்சுவார்த்தைகள் கருத்து வேற்றுமையை தருங்க. கூடுமான வரைக்கும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது அவசியங்க. அமைதியை குலைக்கும் காரணம் செவ்வாய் 7லிருந்து ராசியை பார்க்கிறார். அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்கள் பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வரவுக்கு மீறிய செலவுகளை சமாளிக்க வேண்டி இருக்குங்க. அர்த்தாஷ்டகத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால உறவினர்களிடையே வீண் வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடுங்க. களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியம் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. திருமணம் சம்பந்தமான முயற்சி நீடிக்குங்க. வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை தரும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. ஏனெனில் பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் ஆகிய குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோர் உங்களுடைய திறமையை பாராட்டுவாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் ஆகிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிக்கும் இத்தருணத்துல ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியும் ஏற்பட்டிருக்குதுங்க. இருந்தாலும் ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்குதுங்க. எத்தகைய கடினமான போட்டியானாலும் அவற்றை திறமையுடன் சமாளித்து லாபம் காண இருக்கீங்க. இருந்தால் புதிய முதலீடுகளை இக்காலகட்டங்கள்ல தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகள் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு நீடிக்க இருக்கு. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு இக்காலகட்டம் ஆதரவாக உள்ளது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று யோசித்து நிதானித்து அகலக்கால் வைக்காமல் எந்த ஒரு முயற்சியை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சுக்கிரன் ஆதிக்கத்தில் இருக்குதுங்க. அந்த சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே லாபகரமான புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் கர்நாடக சங்கீத வித்வான்கள், தமிழ் தேவார திருவாசக திவ்ய பிரபந்த பாடல்கள் பிரசித்தி பெறுங்க. கலைத்துறை அன்பர்களுக்கு முன்னேற்றமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டு வீரியம் நிறைந்த கிரகம் சுக்கிரன் ஆவார். அவர் குருவுடன் சேர்ந்து ராசிக்கு சுகஸ்தானமாகிய மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு சுகஸ்தானமாகிய மிதுனத்தில் தனுசு ராசியை பார்ப்பது மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு உங்களுக்கு இருப்பதை எடுத்துக்காட்டுது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் முக்கிய பொறுப்பொன்று உள்ளதை எடுத்துக்காட்டுதுங்க. அதன் கவனமாக புதிய தொடர்புகள் ஏற்பட இருக்குதுங்க. இவை அனைத்தும் உங்களுடைய எதிர்கால அரசியல் முன்னேற்றத்திற்கு கை கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி கிரகமான புதன் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. படிப்பில் கவனம் குறையக்கூடும். அது மட்டும் இல்லாமல் சோர்வும் அசதியும் மேலிடுங்க. ஒரு சிலருக்கு கூடா நட்பு கைகூட இருக்கு. அவற்றை தவிர்ப்பது அவசியங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள செவ்வாய் இக்காலகட்டம் முழுவதுமே அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. வயல் பணிகள் கடினமாக இருக்குங்க. கடும் வெயிலில் உழைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. தேவைக்கு அதிகமாக தண்ணீர் வரத்தினால் பயிர்கள் சேதமடைய கொடுங்க. முன்கூட்டிய பயிர்களை பாதுகாக்க நடவடிக்கைகள் எடுப்பது அவசியம். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. அடிப்படை வசதிகள் குறைய இருக்கு. இருந்தால் பெரிய அளவிற்கு பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. கணவருடன் அந்யோன்யம் குறையுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மன நிம்மதி பாதிக்கப்படுங்க. உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் உடல் நல பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரையில் கடின உழைப்பை குறைத்து கொள்ள முயற்சி செய்யுங்க. கற்பனையான கவலைகளை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்தில் கவனமாக இருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் மீனராசினியர்கள் திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்யுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். குடும்ப எதிர்காலம் பற்றிய கவலையும் பயத்தையும் தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா உங்களுடைய உடல் நலனும் மனநலனும் பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. இருந்தாலும் கூட புதிய முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் இருக்குங்க. அதனால் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. குடும்ப உறவுகள்ல தப்பான பேச்சுவார்த்தைகள் கருத்து வேற்றுமையை தருங்க. அமைதியை குலைக்கும். காரணம் செவ்வாய் 7லிருந்து ராசியை பார்க்கிறார் என்பதால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மீனராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது குலதெய்வத்தை நினைத்துக் கொள்ளுங்கள், அவரை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.